இது ஒரு பூக்காரியின் கதை. லதான்னு ஒரு சாதாரண பூக்காரி இருந்தா. அவளுக்குன்னு ஒரு வீடு கூட இல்லை. ஆனா அவளோட சிரிப்பு பல பேரோட வாழ்க்கையவே மாத்திடுச்சு. காலையில் விடிந்ததும் லதா பூக்கள் சந்தைக்கு நடந்து போவாள். மல்லிகை, ரோஜா, சாமந்தி போன்ற பூக்களை அவ சின்ன சேவிங்ஸ்ல வாங்குவாள். நம்பிக்கையோடு கோவில் வெளியே உட்கார்ந்து பூக்களை சிறப்பாக கட்டுவாள். மக்கள் கோவிலுக்கு போகும்போது பூஜைக்காக அவகிட்ட சில பேர் பூக்கள் வாங்குவாங்க. சில பேர் சிரிச்சுட்டு வாங்காம போயிடுவாங்க. திடீர்னு மேகம் கருக்கும்னு மாறிடுச்சு. ஒரு பெரிய மழை வேகமா பெய்ய ஆரம்பிச்சது. பூக்கள் எல்லாமே நனைந்து போச்சு. கோவில் பக்கம் எல்லாம் சேரும் சகதியுமா ஆயிடுச்சு. ஆனா லதா பழக்கம் போல வேலை பண்ணிட்டு இருந்தா. மூணு நாள் ஆச்சு, யாரும் பூக்கள் வாங்க வரவே இல்லை. மழையும் நிக்கல. லதாக்கு பணமும் கிடைக்கல. சுத்தி மழை பெய்யுது. பசியில அவ வயிறு நெருப்பு மாதிரி எரியுது. அவள் ஒரு நிமிஷம் பூவை பார்த்து யோசிக்கிறா. நான் இதை செய்யறதால என்ன யூஸ் இருக்கு? சுத்தி இருக்க மக்கள் எல்லாரும் பரபரப்பா நடக்கிறாங்க. யாரும் சந்தோஷமா இல்லை. அப்போதான் அவ உள்ள ஒண்ணு தோணுது. பணம் முக்கியம்தான் ஒரு மனிதனுக்கு. ஆனா இவங்க எல்லாரும் ஒரு சிரிப்பு கூட இல்லாம இருக்காங்களே.